இன்றைக்கி நாங்கள் வள்ளியூர் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த வில்லேஜ் ஃபார்ம் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எவ்வளவு ஒரு ஜோடி?
6500 தாங்கய்யா. பாருங்கய்யா.
1000 6500.
ஆ, ஒரு ஜோடி தான், ஒன்று கேட்கல.
மூணு சேர்த்து எவ்வளோ வருது?
மூணு தரீங்களா? எவ்வளோ தருவியா?
எவ்வளோன்னு கேட்க.
11 ரூபா தாங்க.
பொட்டை குட்டி என்ன குட்டி?
மூணு மட்டும் தான்.
மூணு பொட்டை குட்டினா?
அதை கொண்டு போங்க, இதை நான் ஒத்துக்கிடுறேன்.
சரி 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 சரி, இருக்கட்டும். உள்ள போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
ரெண்டுக்கு ஒரு 11 ரூபாய் கொடுங்கண்ணே.
11 ரூபா. எத்தனை மாசம் குட்டி? எத்தனை மாசம் குட்டி?
இது ஒரு 6 மாதம் இருக்கும்.
6 மாசம் குட்டியா?
ஆமாம்.
சரி சரி சரி.
நாளைக்கு கொண்டு வரலா?
ஆ நாலு எவ்வளவு?
நாளையும் நல்ல சைஸு பிராக்கள் பார்க்கணும்.
இல்லை, என்ன ரேட்டு சொல்லுங்க.
சைஸை பார்க்கணுமா?
ஆ,
4க்கும் 15 ரூபா வரும்.
4க்கும் 15 ரூபாவா?
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டி இது?
நீங்கள் பாருங்களேன், பயிராக வேண்டிய பிராக்கு தூக்கி பாருங்க. வெயிட்டு 4 மாதமா?
4 மாசம் குட்டின்னு நினைக்கிறேன். ஆ, 5 மாசம் குட்டினா?
5 மாதம் தாண்டியாச்சு.
சரி சரி சரி.
குழப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வர விசாரிச்சுட்டு கொண்டு போங்க. இது எப்படி அண்ணாச்சி? இது எப்படி அண்ணாச்சி? இது எப்படி ரேட்டு?
அண்ணாச்சி கேளுங்கண்ணே. 5 ஜோடி அப்படியே இருக்கணே.
ஜோடி ஜோடி எவ்வளோ? ஆ,
எல்லாம் ஜோடி 7000 ரூபா சொன்னேன்.
7000 ரூபா.
அவன் மாதிரி என்ன மாதிரி நல்ல மாதிரிண்ணே.
எது? எத்தனை மாசம் குட்டி இது?
இது 4 மாதம் 5 மாதம் ஆயிடுச்சு.
4 மாசம் 5 மாசம் குட்டினா? சரி. என்ன பொட்டை குட்டியா இது கிடா குட்டியா? எல்லாம் சேர்ந்துருக்கா?
ஆமாம், நல்ல கிராமரி.
ஜோடி 7000 ரூபாண்ணா?
நீங்கள் கேளுங்க, 7 ரூபா சொன்னா நீங்கள் கேளுங்களேன்.
சரி, வார உள்ள. அண்ணா, எப்படி அண்ணாச்சி ரேட்டு? அண்ணாச்சி ரேட்டு? அண்ணாச்சி, இந்த காது நீளமாக இருக்கலாம், அது எப்படி ரேட்டு? இந்த காது நீளமாக இருக்கலாம். ஆ, 9 ரூபாண்ணே. ஆ, வளர்ப்புக்கு காது வளர்த்தியா இருக்கா? அதான். அது என்ன ஜாதி ஆடு? தலைச்சேரியா? கராச்சி, கராச்சி ஆடுண்ணா. சரி சரி சரி. அப்படியே எடுக்கணும். அதான் அந்த ஆடெல்லாம் அது வித்தியாசமாக இருக்கலாம். சரி, கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து. ஆ, அப்படியா? வளர்ப்புக்கு ஆகாது. கராச்சி ஆடுண்ணா. இல்லை, ஜோடி எப்படி ரேட்டு இது?
இதை ரேட் வேணும்.
இந்த ரெண்டு எவ்வளோ வரும் ஜோடி? ஜோடி. ஆ ஆ ஆ, அது அது எவ்வளோ வருது?
இது கொடுத்தாச்சு. இது என்ன பாருங்க, ரெண்டு 18 ரூபா தாங்க.
18 ரூபா வருதுண்ணா. உயிர் எடைக்கு எவ்வளோ இருக்குது? உயிர் எடைக்கு எவ்வளோ இருக்கும் வெயிட்டு?
17 கிலோ இருக்கு.
17 கிலோ இருக்குண்ணா.
இதெல்லாம் பெட்டை ஆடா அண்ணாச்சி? கொடுத்தாச்சா? முடிஞ்சிட்டா? ஜோடி எவ்வளோன்னு போச்சு? ஜோடி 13ண்ணா. சரி சரி. எத்தனை பல்லு போட்டிருக்கு? பல்லு எப்படி போட்டிருக்கு? பல்லு கட்டு. அது அது அதோட குட்டியா? அது எவ்வளோ வருது?
15.5.
15.5? அது வேலியாடா?
இல்லை இல்லை,
நாட்டாடு தானா? செம்போரை. சரி.
9 ரூபா தாங்க.
ஜோடி 9,000மா?
4000 ரூபா.
ஒரு குட்டி 4,000 ரூபாண்ணா. எத்தனை மாதம் குட்டி? ஒரு 5 மாதம் 6 மாதம் இருக்கும்ண்ணே.
6 மாதம்.
4,000 ரூபாண்ணா பரவாயில்லண்ணா. நாட்டுக்குட்டியோட தானே?
ஆமாப்பு.
சரி சரி. தப்பு தெரியலையா? எந்த ஊருக்கு போகுது? திருநெல்வேலியா? இல்லை இதெல்லாம் 1.5 மாதம்ண்ணே. நாட்டுக்குட்டிண்ணே. ஆள் யாரு? எவ்வளோ சொல்கிறாங்க ஜோடி? தெரியலண்ணே. சரி சரி சரி. ஜோடி எவ்வளோ நாள் போயிருக்கானது இது தெரியலையா? ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. 2 மாதம் குட்டி ஜோடி 5 ரூபா சொல்லுதாங்க. சரி கட் பண்ணி. கிட்டா சிரோகி ஆடு, ஒரு ஆடு 14 ரூபா. எத்தனை மாதம் இருக்கும் இது?
மாதம் ஒன்றும் எங்களுக்கு தெரியாது.
ஒரு வருஷ குட்டி.
அது கட்டு, அது கட்டு.
இது இது
அது 12,000 ரூபா.
12,500. இதெல்லாம் கேரளா ஆடுண்ணே.
ஆமாம் ஆமாம், கேரளா வந்துட்டு கேரளாத்துக்கு போகுது.
கேரளாவுக்கு போகுது. இது கேரளாலேருந்து வந்து கேரளாக்கே போகுது. சிரோகி ஆடு. ஸ்டாப் பண்ணு. அண்ணா இது என்ன ஜாதி ஆடு அண்ணாச்சி? ஆ யாரு ஆடு அண்ணா? இது என்ன ஜாதி ஆடு? வெள்ளாடு தான் வித்தியாசமா இருக்காதான்.
7 கிடா. ஆமா ஆமா, 7 கிடா.
அண்ணா
60,000 கொடுத்துங்க. மிச்சம் வாங்கி பாத்துப்பா. எந்த
வித்தியாசமா இருக்கு. சரி சரி சாப்பிடு.
இது ரெண்டையும் முடியும், இது ரெண்டையும் முடியும், இது ரெண்டையும் முடியும், ரெண்டையும் முடியும்.
சரி சாப்பிடு சாப்பிடு.
கேட்டுப்பா.
அந்த ஆடை
அந்த ஆடுக்கு அவர்கிட்ட கணக்கு முடிச்சிட்டீங்களா?
இந்த ஆடு 13,000.
12,000.
13,000 விலை. ஸ்டாப் பண்ணி. இந்த ஆடு 13ஆ?
எத்தனை ஆடு வேணும்?
பார்ப்போம், புதுசாக இருக்குல்ல அந்த ஆடுகள்லாம். ஒரு ஆடு 13,000 ரூபா விலை. அப்படியே எடுப்பா பண்ணிட்டாங்க. காது சரி, ஸ்டாப் பண்ணி. அவர் வெட்டுது, கத்தி வச்சு வெட்டுது தானே. கரெக்டாக விட்டு வரல, அந்த டைம் எடுக்கணும். விட்டுன்னு கரெக்டாக இருக்கணும். அந்த அந்த சிறகு இதெல்லாம் எடு. இந்த ஆடு ஒரு ஆடு 15,000 சொல்கிறாங்க. 12,500க்கு முடிஞ்சிருக்கு. ஒரு ஆட்டோட விலை 12,500. ஃபுல்லாடா ஃபுல்லாக அதான். சரி, ஓகே, ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி.
ஒன்று வாங்கியிருக்கேன். என்ன
எப்படி என்னாச்சு? ஜோடி எவ்வளோன்னு வாங்கினீங்க?
இது எல்லா விலைக்கும் கிடக்கும். 10,000த்துக்கும் கிடக்கும், 8,000த்துக்கும் கிடக்கும், 7,000த்துக்கும் கிடக்கும், 6,000த்துக்கும் கிடக்கும்.
சரி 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 சரி.
நம்ம ஒரே இடத்துல வாங்க மாட்டோம்ல, 4 கையில் வாங்குவோம்ல.
இதை வாங்கி நீங்கள் வியாபாரி என்ன கடைக்கு வாங்கிட்டு போயிருவீங்களா?
கடைக்கு கடைக்கு வாங்கி
சரி சரி சரி. இந்த குட்டி 8,500 சொல்கிறாங்க. ஒரு 7 ரூபானா முடிஞ்சிடும். சரி, ஸ்டாப் பண்ணி. இல்லை வெட்டுதாங்க பாரு, வெட்டுது எடுங்க. ஆட்டை முடிச்சுட்டாங்க, அதை வெட்டி விடுதாங்க. இந்த ஆடெல்லாம் விலை முடிஞ்சிட்டு முடிஞ்ச ஆடை வெட்டி விடுதாங்க, அறுத்து விடுதாங்கன்னு சொல்லுவாங்க. அறுத்து விடுறது கரெக்டாக இருக்கும். கத்தி கத்தி வச்சு அறுத்து விடுதாங்க இந்த ஆடுகளை. விலை முடிஞ்சிட்டு. அண்ணாச்சி இது எவ்வளோ அண்ணாச்சி ஜோடி? ஜோடி எவ்வளோன்னு வாங்கினாங்க தெரியலையா? ஜோடி 7 ரூபா. அவ்வளோதான், ஸ்டாப் பண்ணி. என்ன குட்டியா போட்டு குட்டியா? எத்தனை மாதம் குட்டி?
3 மாசம். வேப்பலம் நல்லா திங்கும், குடல் நல்லா திங்கும்.
ஆ முடிஞ்சிட்டா?
கூட
எவ்வளோ ஜோடி? எவ்வளோ
9 ரூபா சொன்னேன்.
ஜோடி? 9 ரூபாவா? எல்லாம் கிடா குட்டி தானா?
எல்லாம் கிடாது. நியாயமாக கலங்க தரேன். 5 குட்டி தான் கிடக்கு போட்டு பாருங்க. 5 குட்டி சூப்பர் குட்டி நாட்டு குட்டி.
நாட்டுக்குட்டினா? இதில் நாட்டாடும் சிரோகி கிராஸ் கிராஸ். சரி, சாப்பிடு. அப்படியே அந்த இது சந்தை வந்து அப்படியே சந்தை ஃபுல்லாக அப்படி லைட்டாக ஒரு ரவுண்ட் அடி.
வேற அவர்கள் காணும்.
பல்லு எத்தனை பல்லு விட்டுருக்கு?
பல்லெல்லாம் சமைச்சிட்டு எட்டுறதாங்க.
பல்லு துவஞ்சிட்டோம்.
பல்லெல்லாம் சமைச்சிருக்கு. எட்டுறதாங்க. 8 ஆள் தரீங்களா?
அது கரெக்டாக விட்டு தாங்களா அவங்க கையை வச்சு அந்த
என்னாச்சு? எவ்வளவு வாங்கிட்டீங்களா?
இந்த ஆடு விலை முடிஞ்சிட்டு
10,000 10,000 ஒன்று 10.
ஒரு குட்டி 5000. அது விட்டு விலை முடிஞ்சதுனால அதை வெட்டி விடுதாங்க. ஆடை வெட்டுன்னு சொன்னாங்க, வெட்டி ஏத்தாங்க. சரி ஸ்டாப்.